வணக்க மக்களே, கோடிப்பக்கம் now YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். saregamapa சீனியர் சீசன் 4இல் ஃப்ரீ ஸ்டைல் வாரம் இந்த வாரம் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. இந்த வாரம் ப்ரோமோ வீடியோவில் indrajith என்ன பாட்டு படிக்க போறார் அப்படின்னு காட்டவே இல்லை. இதனால பல பேர் என்னடா பாட்டு படிக்க போறார் indrajith அப்படிங்கிறத எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. இந்திரஜித்தை பற்றி எல்லோருக்கும் அறிந்த ஒரு விடயம், indrajith எஸ்பிபியின் தீவிர ரசிகர். தனது தந்தைக்கு நிகராக வைத்து பார்க்கும் அளவுக்கு ஒரு தீவிர பக்தர் என்றே கூறலாம். அந்த வகையில இந்த வாரமும் indrajith எஸ்பிபி விட்டு பாட்டை தான் படிக்க போறாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அது 80ஸா 70ஸா 90ஸா என்பது யாருக்கும் தெரியாது. சில பேர் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க அவரு 70களில் வந்த பாடல்கள் அல்லது 80களில் வந்த பாடல்களை தான் இந்த வாரமும் படிப்பாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க எல்லாருக்குமே தூக்கி வாரி போடுற மாதிரி 90ஸ்ல உள்ள, அதாவது 90களில் வந்த மிக பிரபலமான பாடலை பாடி முழு மேடையும் அலங்கரிச்சிட்டாரு நம்ம indrajith. ஆமாங்க, 1995ஆம் ஆண்டு மணிரத்னத்தின் தயாரிப்பில் சுஹாசினி மணிரத்னம் இயக்கத்தில் AR ரஹ்மானின் துள்ளலான இசையில வெளிவந்த ஒரு படம் தான் இந்திரா. அதுல வந்த ஒரு பாடலை பாடிதான் முழு அரங்கையுமே அதிர வச்சுட்டாரு நம்ம indrajith. தொட தொட மலர்ந்ததென்ன பூவே, தொட்டவனை மறந்ததென்ன எனும் பாடலை பாடி மேடையே அலங்கரிச்சிருந்தாரு. இந்த பாட்டும் SP Balasubramaniam மற்றும் KS Chitra ஆகியோர்கள் படித்த பாடுதான். அதே துணியில இந்த பாட்டையும் படிச்சிருப்பாரு. இந்த பாட்டை indrajith மிக சூப்பராகவே படிச்சிருப்பாரு. அதற்கு ஏற்றால் போல மறுபுறமும் நம்ம மேத்தா அவர்களும் ஈடு கொடுத்து மிக அருமையா இந்த பாடலை பாடியிருப்பாங்க. இருவரும் சேர்ந்து இந்த பாடலுக்கு ஒரு உயிர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க பாட்டு மட்டும் கிடையாதுங்க, அதுக்கு பின்னாடி இருந்த பின்னணி இசையும் மிக பக்கபலமாக காணப்பட்டுச்சு. இந்த பாட்டு ஆரம்பிக்கிறப்பவே ஒரு புல்லாங்குழல் இசையோடு கலந்த பறவைகளின் ஒளியும் வந்திருக்கும். அதை அப்படியே மிக அழகாக நேச்சுரலா கொடுத்திருப்பாங்க அந்த பின்னணியில இசையமைச்சுக்கிட்டு இருந்தவங்க. உண்மையாலுமே அந்த இசையோடு சேர்த்து இந்திரஜித்தும் மேத்தாவும் பாடும் பொழுது அந்த பாடல் மிக அழகாக காதுகளுக்கு வந்தடைந்தது என்றுதான் கூறலாம். இந்த பாட்டை அப்ப இருக்கவங்க எப்படி கேட்டாங்களோ தெரியாது, ஆனா இப்ப இருக்கவங்களுக்கு இந்த பாட்டு ஒரு புதுவித ஒரு எனர்ஜியா, புதுவித ஒரு வைபான ஒரு பாடலா மாறி இருக்கு அப்படிங்கிறதே சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் இந்திரஜித்தும் மேதாவும் இந்த பாட்டை படிச்சதுக்கு அப்புறம் பல பேர் இந்த படத்தை பத்தியும் இந்த பாட்டை பத்தியும் தேட ஆரம்பிச்சு தனது மொபைல்ல ஏத்திக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பாட்டை பிரபல்யப்படுத்தி விட்டாரு நம்ம indrajith, அவங்களோட இணைந்து மேத்தா. பார்வைகள் புதிதா, ஸ்பரிசங்கள் புதிதா, மலைவர பூமி மறுப்பதென்ன, பார்வைகள் புதிதா, ஸ்பரிசங்கள் புதிதா, மலைவர பூமி மறுப்பதென்ன அப்படின்னு indrajith வந்து அவ்வளவு உயிரோட்டத்தோடு அந்த பாடலை பாடியிருப்பாங்க. அந்த பாடலை படிக்கிறப்ப indrajith முகத்துல வந்து அவ்வளவு ஒரு பிரகாசமான ஒரு தோற்றம் காணப்பட்டுச்சு. ஏன்னா அந்த பாடலுக்கு வந்து அவ்வளவு உயிர் கொடுத்து indrajith பாடியிருக்கார் அப்படிங்கிறத அந்த முக பாவனையே எமக்கு காட்டுனுச்சு. நந்தவனக்கரையில் நட்டு வைத்த செடியில் முட்டுவிட்ட முதற்பூவை யார் பறித்தார் அப்படின்னு மேத்தா வந்து மிக செல்லமா, அதாவது சித்ரா எப்படி அந்த குரல்ல பாடியிருந்தாங்களோ அதே மாதிரி அதே பாவனையில வந்து நம்ம மேத்தா அவர்களும் பாடியிருந்தாங்க. அதுக்கு வந்து indrajith வந்து காதலர் தீண்டாத பூக்களில் தேனில்லை, இடைவெளி தாண்டாதே என்பசம் நான் இல்லை என மிக அழகாக படிச்சிருப்பார். இந்திரஜித்தும் மேத்தாவும் இந்த வாரம் செய்த சம்பவம் மிக தரமானதாக காணப்பட்டது. யாருமே உண்மையிலே எதிர்பார்க்காத ஒரு காம்போவா இந்த காம்போ அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். 80களில் 70களில் வந்த பாட்டை மட்டும்தான் indrajith படிப்பாரு அப்படிங்கிற ஒரு நிலைமையை தகர்த்து எரிஞ்சி 90களில் வந்த எஸ்பிபியின் பாடலையும் மிக அழகாக படிப்பாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணமா இந்த வாரம் கொடுத்துட்டு போயிட்டாரு நம்ம indrajith. பனிதனில் குளித்த பால் மலர்கான 20 வசந்தங்கள் வெளி வளர்த்தேன், பசித்தவன் அமுதம் பருகிடத்தானே 17 வசந்தங்கள் இதழ் வளர்த்தேன் என இந்திரஜித்தும் மேதாவும் மாறி மாறி தனது அன்பை பாடல்கள் ஊடாக பரிமாறிக்கொண்டாங்கன்னே சொல்லலாம். ரெண்டு பேரும் அந்த பாடலுக்கும் பாடல் வரிகளுக்கும் அவ்வளவு உயிர் கொடுத்து அந்த பாடலை வந்து பாடியிருப்பாங்க. இதை படிக்கிறப்போ வந்து கேட்கிற நமக்கே இவ்வளவு அழகாகவும் ஆசையாகவும் இருந்துச்சுன்னா அந்த அரங்கில் இருக்கவங்க சும்மா இருப்பாங்களா? எழுந்து நின்று நம்ம இந்திரஜித்துக்கும் மேதாவுக்கும் கை தட்டினாங்க. அது மட்டுமல்லாது அங்கு நடுவர்களாக காணப்பட்ட ஸ்ரீனிவாஸ், சைந்தவி, கார்த்திக் வாய் மீது கை வைத்து இவர்கள் இருவரும் பாடியதை ரசித்து கொண்டிருந்தார்கள். காரணம், அவ்வளவு அழகாகவும் தெளிவாகவும் ஒவ்வொரு வரியையும் மிக நுணுக்கமாகவும் உச்சரிப்பு பிழையின்றியும் மிக அழகாக இந்த பாடலை வந்து நமக்கு தந்திருந்தாரு நம்ம indrajith அவரோடு இணைந்து மேத்தா. saregamapa சீசன் 4 ஆரம்பித்து முதல் வாரங்களிலே இவ்வாறு அதிசயங்களும் அற்புதங்களும் இந்த மேடையில அரங்கேறிட்டு இருக்கு. இன்னும் எத்தனையோ தூரங்கள், எத்தனையோ மாதங்கள் நாம கடக்க வேண்டியிருக்கு. எனவே எவ்வாறான பாடல்கள் இந்த மேடையில ஒலிக்க போகின்றது, இவ்வளவு நாள் கேட்காத பாடல்கள் எல்லாம் இனி நம்ம கேட்க வைக்க போறாங்க இங்க இருக்க பாடகர்கள். இனிமேல் நம்ம கேட்காத பாடல்களை கூட இந்த மேடையில கேட்கலாம், பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த வாரம் ஒரு உதாரணமான ஒரு வாரமாக அமைந்துள்ளது. saregamapa சீனியர் சீசன் 4 ஆரம்பிச்சு ஒரு சில வாரங்களிலேயே மிக பிரம்மாண்டமான ஒரு திருவிழாவாக மாறியுள்ளது. இந்தியா மட்டுமல்ல, இலங்கை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்கள் மத்தியிலும் சனி ஞாயிறு மாலை 7 மணிக்கு saregamapa பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சீசன் ஆரம்பிச்ச ஓரிரு வாரங்களிலேயே இவ்வளவு பிரம்மாண்ட வரவேற்பு இருக்கிறது என்றால் இன்னும் பல தூரங்கள், பல மாதங்கள் நாங்கள் இந்த நிகழ்ச்சியோடு தான் செல்ல போகின்றோம். எனவே இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து இந்த saregamapa மேடை அரங்கேற்ற இருக்கு. அது மட்டுமல்லாது இன்னும் பலர் எதிர்பார்க்காத, கேட்காத அல்லது இப்படியெல்லாம் பாட்டு இருக்கா அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்பை தூண்டுற அளவுக்கு பாடல்கள் வந்து இந்த saregamapa மேடையில வந்து ஒலிக்க போகுது. அதை பார்க்கறதுக்கு பல கோடி தமிழர்கள் தயாராக இருக்கின்றார்கள் அப்படிங்கிறத நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டுமல்லாது இலங்கையிலிருந்து, குறிப்பாக மலையகத்திலிருந்து சென்ற indrajith வந்து இந்த மகுடத்தை வந்து இந்த முறை மலையகத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது வந்து பலரோட்டு எதிர்பார்ப்பாக காணப்படுது. ஏன்னா கடந்த முறை வந்து அசானியும் கில்மிஷாவும் இரு போட்டியாளர்கள் saregamapa லிட்டில் சாம்ப்க்கு தெரிவு செய்யப்பட்டு கில்மிஷா அவர்கள் வந்து மகுடத்தை சூடி இலங்கையை பெருமைப்படுத்தினாங்க. அதே போல இந்த பயணம் வந்து அந்த மகுடத்தை மலையகத்தை நோக்கி indrajith அவர்கள் கொண்டு வர வேண்டும் என்பது வந்து பலருட்டு எதிர்பார்ப்பாக காணப்படுது. எனவே அதை அவர் நிச்சயம் செய்வார் என எல்லாரும் நம்புறாங்க. சோசியல் மீடியாவில் இப்போ ட்ரெண்டிங்ல வந்து indrajith இருக்காரு அப்படிங்கிறது வந்து எந்த விதமான ஐயமும் கிடையாது. நாங்களும் எமது கோடி பக்கம் now YouTube channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்தும் இது போன்ற காணொளிகளை காண்பதற்கு எமது கோடி பக்கம் now YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.